அகலா முதலா எழுத்து எல்லாம் ஆதி பகவான் முதற்றே உலகு.
அதுக்கு நீ தமிழ் சொற்கள் எல்லாம் கரெக்டாக சொல்லணும், சரியா?
ம், ம், ம்.
ஓ சரியா? Black,
கருப்பு,
white,
வெள்ளை,
green,
பச்சை,
yellow,
மஞ்சள்,
cat,
பூனை,
dog,
நாய்,
crow,
காக்கா,
milk,
ம், பால், அம்மா,
mummy, daddy,
அப்பா,
aunty,
அத்தா,
uncle,
மாமா,
brother,
அண்ணா,
sister,
அக்கா,
flower,
பூ,
bangle,
ம், வளையல்,
anklet,
கொலுசு,
கால் கம்மல், head,
கம்மல், தலை,
eyes,
கண்ணு,
nose,
மூக்கு,
mouth,
வாயு,
teeth,
பல்லு,
ears,
காது,
hand,
கையு,
leg,
நீசு,
leg,
leg, call,
rain,
மழை,
moon.
ம், நிலா.
Very good.